அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் ஒன்றை விட்டு ஒரு நாள் ஒரு கேள்வி பார்க்கிறோம். அந்த வகையில பிள்ளைகள் நாங்கள் இன்னைக்கு என்ன கேள்வி பார்க்க போறோம்னா, கேள்வியை பாருங்க. கமல் ஒரு நீர்த்தாங்கியில் ஒரு தடவையில் 15 லிட்டர் நீரை இட்டான். அதேவேளை அவனுடைய தம்பி அதிலிருந்து 4 லிட்டர் நீரை வெளியேற்றினான். 235 லிட்டர் கொள்ளளவுடைய நீர்த்தாங்கியில் எத்தனையாவது தடவை நீர் ஊற்றும் போது நீர்த்தாங்கி நிரம்பும்? சரியா பிள்ளைகள், இந்த மாதிரி காணொளி இதே மாதிரி செய்கை வழியுடைய காணொலி வந்து நான் முதல்ல போட்டிருக்கேன். அது எப்படின்னா, இந்த தவளை ஏறுதல் சறுக்கல் தொடர்பான ஒரு கேள்விக்கு செய்கை வழி போட்டிருக்கோம். அதே மெத்தட் தான் நாங்கள் வந்து பயன்படுத்த போறோம். இங்க பாருங்க பிள்ளைகள், முதலாவது கழித்தல் செய்ய வேணும். 15 லிட்டர்ல இருந்து அவர் கமல் தம்பி ஊத்துறாரலோ அதை கழிக்க வேணும், 4 கழிக்க வேணும். சரியா? 15ல 4 கழிச்சா எத்தனை பிள்ளைகள்? 15 4 கழிச்சா 11. அடுத்தது என்ன செய்யணும் பிள்ளைகள், இன்னொருக்கா கழித்தல் செய்யணும். அப்படி என்றால் மொத்த லிட்டர்ல இருந்து 235 லிட்டர்ல இருந்து இந்த முதலாவது அடுக்கிற அந்த 15 கழிக்க வேணும். சரியா? 235ல இருந்து 15 போனா எவ்வளவு? 5ல 5 போனா 0, 3 1 போனா 2, 2 220. ரைட்டா பிள்ளைகள்? 2 கழித்தல் செய்ய வேணும். முதலாவது ஊற்றின நீரையும் தம்பி வழியில ஊற்றின நீரையும் கழிக்க வேணும். அடுத்தது என்ன செய்ய வேணும்? மொத்த நீர்ல இருந்து முதலாவது ஊற்றின நீரை கழிக்க வேணும், 220. இனி அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா வகுத்தல் செய்ய வேணும். இந்த 220 இந்த 11ஆல வகுக்க வேணும். 220 11ஆல வகுக்க போறோம். 11 2 22 0, பூஜ்ஜியத்தை கீழே இறக்கினா அங்க ஒரு பூஜ்ஜியம் போடும். சரியா? அப்ப என்ன வருது பிள்ளைகள்? 20 வருது. 20 வந்தா பிள்ளைகள் மிகுதி பூஜ்ஜியமாக இருந்தால் ஒன்றை கூட்டி விட போடுவோம். அப்ப 20 ஒன்றும் எவ்வளவு? 21. அப்ப ஊற்றும் போது நீர்த்தாங்கி எத்தனாவது தடவை ஊற்றும் போது நீர்த்தாங்கி நிரம்புமா? 21வது தடவை ஊற்றும் போது நீர்த்தாங்கி நிரம்பும். பிள்ளைகள் ஒரு வேளை உங்களுக்கு மிகுதி வந்தால், இப்ப இதுல மிகுதி வராதபடியால நாங்கள் ஒன்றை கூட்டி விட போட்டு, நாங்கள் மிகுதி வந்தால் வந்தபடியோட ரெண்டை கூட்டி விட போடுவோம். சரி, அந்த ரெண்டு விதமான கேள்வி வரும். மிகுதி வந்தால் ஒன்றை கூட்டுவீங்கள், மிகுதி வராட்டி ரெண்டை கூட்டி விட போட்டுக் கொள்வீங்க. சரியா பிள்ளைகள்? தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திப்போம். ஓகே பிள்ளைகள், பாய்.